பாரம்பரிய அரிசிகள் உடலுக்கு நல்லதுன்னு தெரியும். ஆனா அதை நம்ம ஏன் சாப்பிட்றதில்ல? அதை ரொம்ப நேரம் ஊற வைக்கணும், வேகிறதுக்கு டைம் எடுத்துக்கும் இப்படின்னு டைம் மேல பழிய போட்டுட்டு நம்மளோட ஹெல்த்தை டீல்ல விட்டுறோம். இதை நல்ல கவனிச்ச திரு ஸ்ரீனி களத்துல இறங்கி உங்களுக்கு பாரம்பரிய அரிசி இடியாப்பமா வேணுமா, இல்ல அடையா வேணுமா, இல்ல தோசையா வேணுமா, புட்டா வேணுமா, இல்ல ஸ்நாக்ஸா வேணுமான்னு எல்லா உணவையும் ஒன்பது வகை பாரம்பரிய அரிசிகளை பேஸா வச்சு செஞ்சு இன்னைக்கு எல்லா வயதினரையும் தன்னோட இந்த விதவிதமான ரெடி மிக்சஸ் மற்றும் marabu thinpandangal மூலமா பாரம்பரிய அரிசிகளை சாப்பிட வைக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல தன் பையன் அடம்பிடிச்சு கேட்ட வெளிநாட்டு சாக்லேட் உடலுக்கு நல்லதில்லைன்னு நம்ம ஊர் கமர்கட்டை பாரம்பரிய முறையில செய்ய ஆரம்பிச்சு பிறகு மரபு சுவைங்கிற பேர்ல கொஞ்சம் கொஞ்சமா பல பாரம்பரிய உணவுகளை தயாரிக்க ஆரம்பிச்சு இன்னைக்கு வெளிநாட்டுல உள்ள குழந்தைகளுக்கும் நம்ம ஊர் பாரம்பரிய ஸ்நாக்ஸ்களை அனுப்புற அளவுக்கு வளர்ந்து கமர்கட்டால பிரபலம் அடைஞ்ச தன் பெயரையே தன் பிராண்டுக்கான பெயரா கமர்கட் ஸ்ரீனின்னு மாற்றி இன்னைக்கு சென்னை Kottivakkam த்துல ஃபேக்டரி கம் ரீட்டைல் அவுட்லெட்டை நடத்துறாரு. இவருடைய எல்லா தயாரிப்புகளையும் ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றதுக்கு வசதியா kamarkat srini டாட் காம்ங்கிற பேர்ல இ காமர்ஸ் வெப்சைட்டும் ஆரம்பிச்சிருக்காரு. கமர்கட் ஸ்ரீனின்னு தன்னோட பிராண்ட் நேமை மாற்றி இருந்தாலும் இவர் தர்ற தின்பண்டங்களோட marabu suvai மாறவே இல்லை.
நம்மளோட marabu suvai பிராண்ட் வந்து இப்போ kamarkat sriniன்னு பெயர் மாற்றிருக்கு. பெயர் மாற்றுனதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்குது. இந்த மரபு சுவைன்ற பேரில் நிறைய பிளேயர்ஸ், நம்மள மாதிரியே நிறைய பிளேயர்ஸ் வந்து இருக்காங்க மார்க்கெட்டில். ஸோ அவங்களோட கஸ்டமர் நம்மகிட்ட கான்டாக்ட் பண்ணுறாங்க, நம்மளோட கஸ்டமர் அவங்கக்கிட்ட போகிறாங்க. இதை தவிர்க்கிறதுக்காக நம்ம வந்து kamarkat srini அப்படின்னு நம்மளோட மரபு சுவைன்ற பேரை வந்து பெயர் மாற்றம் பண்ணியிருக்கோம். வாங்க Kottivakkam த்தில் இருக்க நம்ம யூனிட்டை இப்போ பார்ப்போம். ஸோ இதெல்லாம் வந்து பாரம்பரிய அரிசி, கருப்பு கவுனி இருக்குது, அப்புறம் ரத்தசாலி இருக்குது. இந்த மாதிரி ஒன்பது விதமான பாரம்பரிய அரிசியை வச்சு நம்ம கஞ்சி மிக்ஸ் பண்ணுறோம். கஞ்சி மிக்ஸு, புட்டு மிக்ஸு, ஹெல்த் மிக்ஸு. இது வந்து பாரம்பரிய அரிசியை வந்து அடுத்த தளத்துக்கு கொண்டு போகணும். ஏன்னா அதோட இந்த இன்றைய கால சூழ்நிலைக்கு வந்து பாரம்பரிய அரிசி மிக சிறந்த உணவாக இருக்கும் அப்படின்னு எங்களுக்கு பட்டதுனால அதில் நிறைய வேல்யூ அடிஷன் பண்ணுறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு விதமான லட்டு பண்ணுறோம். இது ராகி லட்டு, இது பாசிப்பருப்பு லட்டு, இது மல்டிகிரைன் லட்டு, மாப்பிள்ளை சம்பா லட்டு, கருப்பு உளுந்து லட்டு, கருப்பு கவுனி லட்டு, வேர்க்கடலை லட்டு, சிகப்பு சோளம், இருங்கு சோளம்னு சொல்லுவாங்க, இருங்கு சோளம் லட்டு, ஆலி விதை ஃப்ளாக்ஸ் சீடுன்னு சொல்லுவாங்க, ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் நிறையா இருக்குது, ஆலி விதை லட்டு, நட்ஸ் கோகோ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கொக்கோ பீனோட பவுடர் சாக்லேட் ஃப்ளேவருக்காக போட்டிருக்கோம் வித் நட்ஸோட நட்ஸ் கொக்கோ லட்டு, அத்திப்பழம் லட்டு, இலுப்பைப்பூ சம்பா அரிசியில் பண்ண லட்டு. ஒன்பது விதமான பாரம்பரிய அரிசியை எல்லாம் ஒன்று சேர்த்து வறுத்தது. அதனால கிங் ஆஃப் லட்டுன்னு நாங்கள் பேர் வச்சுருக்கோம், கிங் ஆஃப் லட்டு. கருப்பட்டி கருப்பு உளுந்து லட்டு.
அப்புறம் டயபெட்டிக் லட்டு, இது டயபெட்டிஸ் சாப்பிட்றதுக்காக ஸ்பெஷலாக பண்ணியிருக்கோம்.
நாங்கள் ஆக்சுவலாக நாங்கள் கோயம்புத்தூர், அங்கேருந்து இங்கே சென்னை வந்ததுக்கப்புறம் நம்ம ஊரில் இருக்கிற இந்த லட்டூஸ், இந்த மாதிரி பூந்திஸ் இதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணோம். நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்ததுலேருந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அங்கே நம்மளை நம்ம ஊ எங்கள் ஊரில் செய்கிற மாதிரி ஆக்சுவலாக ஸ்நாக்ஸஸ் எல்லாமே கிடச்சது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இப்போ நாங்கள் ரீசெண்டாக we are regular customer இங்கே. நாங்கள் எல்லா டைப் ஆஃப் லட்டு எல்லாமே ட்ரை பண்ணியிருக்கோம். இப்போ ஸ்பெஷலாக ரொம்ப என் பொண்ணுக்கு பிடிச்ச, என் பொண்ணு ரெண்டு வயசாச்சு, அவளுக்கு பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா அத்திப்பழ லட்டு. அத்திப்பழம் டேட்ஸ் கலந்து ஒரு லட்டு செய்கிறாங்க. வெரி ஹெல்த்தி, அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பவுமே எடுத்து கொடுத்தனா டெய்லி ஒரு லட்டு சாப்பிட்டுட்டு இருக்கா. He is very அந்த விஷயத்துல அவளுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இங்கே.
இதெல்லாம் வந்து நம்மளோட சேவரிஸ், கோகோனட் ஆயிலில் பண்ண நேந்திரன் சிப்ஸு, அப்புறம் வீட்டில் பண்ண டைமண்ட் கட்டு, அப்புறம் தூயமல்லியில் பண்ண அரிசி, பெப்பர் தட்டை, காரா பூந்தி, கமர்கட். எப்பயும் போல் நம்ம அஞ்சு விதமான கமர்கட்டும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து மேனுஃபேக்சரிங் யூனிட் கம் ரீட்டைல் ஷாப்பும் இருக்குங்க. இங்கே நேரடியாக நீங்கள் ப்ரொடக்ஷனை பார்த்துட்டு நீங்கள் வாங்கி.
டைமிங் என்ன செஞ்ச?
டைமிங் வந்து காலையில் பத்தரையிலேருந்து ஈவினிங் ஏழரை வரைக்கும் ஷாப் இருக்கும். சண்டே க்ளோஸ்டு, திங்கள் முதல் சனி வரை இருக்கும். ஸோ இதுதான் நம்மளோட மேனுஃபேக்சரிங் யூனிட். இப்போ இவங்க கஞ்சி மிக்ஸ்க்காக ஒன்பது விதமான கஞ்சி மிக்ஸ்க்காக இவங்க அரிசி வறுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஓ, எல்லா பானையில தான் வறுத்து.
நம்ம எல்லாமே வறுக்கிறதுன்றாங்க மண்பானையில் மட்டும்தான் நம்ம வறுக்கிறோம். இது வந்து இருவ ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து நம்ம இந்த இந்த ப்ராசஸை நம்ம மாற்றவே இல்லை. அதனால தான் without any form of harmful processing நம்ம சொல்கிறோம். ப்ராசஸிங்கில் என்ன ஹோம்மேட் ஸ்டைல் ஒரு வீட்டில் நம்ம எப்படி பார்த்து பார்த்து செய்கிறோமோ அதே விதத்தில் தான் நாங்கள் பதினாலு வருஷமாக ரன் ஆகிட்டோம். ஸோ இது கஞ்சி மிக்ஸ்க்காக பண்ணுறாங்க. ஸோ இது வந்து அத்திப்பழ லட்டுக்காக முந்திரியும் பாதாமும் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது வேர்க்கடலை லட்டுக்காக பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க அத்திப்பழம் லட்டுக்காக அத்தியை வந்து ரெடி பண்ணி வச்சிட்ருக்காங்க. இது வந்து பாரம்பரிய அரிசியில் ராஜ்முடின்ற அரிசியில் போட்டு அதிரசம். இது
அப்புறம் நாங்கள் இங்கே வந்து அப்புறம் ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்குது ஸ்நாக்ஸஸ், அப்புறம் நல்லெண்ணெய் இது தேங்காய் எண்ணெயில் செய்கிற மிக்சர் இதெல்லாம் கிடைக்கிறங்காட்டி வந்து we love love this place. மற்ற இடத்துல வந்து மோஸ்ட்லி வந்து ஜாகரி அப்படி இப்படின்னு நிறைய ஆட் பண்ணிடுறாங்க. ஜாகரினாலுமே உங்களுக்கு சுகர் தான், கரெக்டுங்களா? ஒயிட் சுகர் தான். இங்கே வந்து மோஸ்ட்லி டேட்ஸு இதெல்லாம் கலந்து செய்கிறங்காட்டி குழந்தைகளுக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்குது, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சும் இருக்குது. நம்ம வந்து நேராக போய் டேட்ஸ் கொடுத்தோம்னா சவு சவுன்னு இருக்குன்னு சாப்பிட்றது இல்லை. அது ஏதோ லட்டு மாதிரி பண்ணி கொடுத்தாங்கன்னா அதே லவ் it.
Maximum one வீக்குக்கு மேலே ஸ்டாக் எங்களால் நாங்கள் வைக்க மாட்டோம். ஏன்னா அது அளவு அந்த அளவுக்கு ப்ரொடக்ஷனும் இருக்கும், அந்த அளவுக்கு சேல்ஸும் இருக்கும். ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணிடுறோம். அனுபவத்தில் எந்த அளவுக்கு ஸ்டாக், ஒரு லட்டுனா எவ்வளோ ஸ்டாக் வைக்கணும், எவன் எத்தனை எத்தனை கிலோ ஆர்டர் வரும், எங்கன்னா நாங்கள் ஹோல்சேலும் பண்ணுறோம் ரீட்டெயிலும் பண்ணுறோம். ஸோ இந்த வாரத்துக்கு இந்த லட்டு எவ்வளோ போகும்னு எங்களுக்கு தெரியும். அந்த அனுபவத்தில் நாங்கள் ஸ்டாக் மெயின்டைன் பண்ணுறோம். அது ஒவ்வொரு வெரைட்டிக்கும் கொஞ்சம் கொஞ்சம் மாறும்.
ஜங்க் ஃபுட்டை தவிர்க்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ப்ளஸ் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குது. நம்ம வீட்டில் வந்து இதெல்லாம் நம்ம வீட்லேயும் செய்வோம் இதெல்லாம். பட் செய்யறோம்னா நம்ம கொஞ்சம் குவான்டிட்டி வாங்கி கொஞ்சமாக செஞ்சோம்னா அது இதாயிடும். அதுக்கு வந்து நம்ம இங்கே வந்துட்டு வாங்கிட்டு போகிறப்ப வந்து இட்ஸ் எக்கனாமிக்கலாகவும் சேவாக இருக்குது. இங்கே உங்க கிடைக்கிறங்காட்டி கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்குது.
இப்போ நம்ம ஃபெஸ்டிவ் சீசனுக்கு உண்டான காம்போ பார்க்கலாம். நம்ம வந்து அறுபது ரூபாலேருந்து மூவாயிரம் ரூபா வரைக்கும் நம்ம நிறைய காம்போஸ் பண்ணுறோம். அதில் நான் உங்களுக்கு ரெண்டு மூணு மாடல் மட்டும் காமிக்கிறேன். இந்த காம்போவில் நீங்கள் கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம். வெப்சைட்டில் எல்லா மாடலும் அவைலபிளும் இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் கஸ்டமைஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இது வந்து மைக்ரோ காம்போன்னு சொல்கிறோம். இதோட டோட்டல் வெயிட் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸு. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா. இதில் என்ன இருக்குன்னா பாரம்பரிய அரிசியில் பண்ண ரெண்டு லட்டு இருக்கும். மரச்செக்கு கடலை எண்ணெயில் பண்ண மாப்பிள்ளை சம்பா அவல் மிக்சர் ஐம்பது கிராம் இருக்கும். கமர்கட் ஐம்பது கிராம் இருக்கும். இதை எதுக்கு எதுக்கு கஸ்டமர் வாங்குறாங்கன்னா ரிட்டன் கிஃப்ட்டுக்காக நிறைய வாங்குறாங்க. ஒரு க கடை ஓப்பன் பண்ணுறாங்க, இல்லை அவங்களுக்கு பர்த்டே பார்ட்டி, இல்லை ஒரு செலிப்ரேஷன் கம்பெனியில் ஏதாவது செலிப்ரேட் பண்ணோம், அவங்க ஷேர் பண்ணிக்க நல்ல ஸ்வீட்ஸை ஷேர் பண்ணிக்க விரும்பினான்ற மாதிரி நம்மக்கிட்ட இந்த மாதிரி பாக்ஸாகவே ரிட்டன் கிஃப்ட் போட்டு கஸ்டமைசிங் லேபிளில் கூட நாங்கள் உங்களுக்கு கஸ்டமருக்கு தரோம். நாங்கள் இதோட டோட்டல் வெயிட் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா one twenty rupees, transport charge தனி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா காம்போ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது விதமான லட்டு இருக்கும். இது வந்து ஒன்பது விதமான அசார்டட் லட்டு இருக்கும். இது வந்து மாப்பிள்ளை சம்பா அவல் மிக்சரு. இது வந்து அதிரசம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ராஜ்முடி அதிரசம். இது வந்து கமர்கட்டு. இது வந்து நவாகிரைன் முறுக்கு. ஸோ இது எல்லாம் சேர்த்து உங்களுக்கு வந்து ஐநூறுரூவா வரும். கொரியர் சார்ஜ் வந்து தனியாக வரும். சேவரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மரச்செக்கு கடலை எண்ணெயில் பண்ணுறோம். லட்டு வந்து பார்த்தீங்கன்னா மரச்செக்கு நல்லெண்ணெயில் பண்ணுறோம் நம்ம. ஸோ இன்க்ரீடியன்ட் எல்லாமே ஆர்கானிக் தான், வீகன் தான் நம்ம. கொரியர் சார்ஜ் தனியாக வரும். உலகம் ஃபுல்லாக நீங்கள் எங்கே வேணாலும் நாங்கள் டெலிவர் பண்ணுவோம். சார்ஜஸ் டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் வந்து தனியாக வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட kamarkat sriniயோடது. இது மீடியம் காம்போன்னு சொல்கிறோம். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கமர்கட் இருக்கும், அப்புறம் லட்டூஸு ஒன்பது வகையான லட்டு இருக்கும், அப்புறம் கேஷ்யூ பட்டர் முறுக்கு இருக்கும், அதுக்கப்புறம் நவாகிரைன் முறுக்கு இருக்கும், அதுக்கப்புறம் மாப்பிள்ளை சம்பா அவல் மிக்சர் இருக்கும், அப்புறம் ராஜ்முடி அரிசியில் பண்ண அதிரசம் இருக்கும், அப்புறம் கோகோனட் ஆயிலில் பண்ண நேந்திரன் சிப்ஸ் இருக்கும், அப்புறம் பூண்டு தட்டை இருக்கும். இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் வரும். கொரியர் சார்ஜ் தனியாக வரும். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஸ்வீட் எங்ககிட்ட கஸ்டமைஸ் பண்ணி வேணும்னாலும் எங்களால் கொடுக்க முடியும். ஸ்வீட்டாக மட்டும் வேணும்னாலும் கொடுக்க முடியும், காரமாக மட்டும் வேணும்னாலும் கொடுக்க முடியும். உங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஃபெஸ்டிவ் சீசன்னால் நீங்கள் உங்கள் ஆர்டரை கரெக்டான டைமில் கொடுக்கணும்னு ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறோம். ஏன்னா ப்ராசஸிங் எல்லாமே மேனுவல் ப்ராசஸ்ன்றதுனால ஆர்டர் எடுத்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி அதுக்கப்புறம் உங்கள் கையில் ரீச் ஆகிறதுக்கு எங்களுக்கு சம் டைம் ஆகும். அதனால நீங்கள் ஆர்டர் எப்போ தேவைப்படுதோ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி எங்ககிட்ட கால் பண்ணி உங்களோட கஸ்டமைசேஷனையும் ஆர்டரையும் வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள். இது நம்ம எல்லா லட்டும் அடங்கின ஒரு காம்போ, அசார்டட் காம்போ லட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் வெயிட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம் இருக்கும். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபா. டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் தனியாக வரும்.
இது வந்து நம்ம பன்னெண்டு லட்டு அசார்டட் காம்போ. இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் வெயிட் பார்த்தீங்கன்னா முந்நூறு கிராம் இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பத்து ரூபா, டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டு தனி. ஸோ கமர்கட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணோம். மரபு சுவையில் பண்ணும்போது அதுக்குண்டான ரெஸ்பான்ஸ் வந்து மக்கள் இடத்துல ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ அப்போது ஒரு ட்ரெடிஷ்னலாக ஒரிஜினலாக ஒரு ப்ராடக்டை, பழைய ப்ராடக்டை மீட்டு கொண்டு வரும்போது மக்கள் அதுக்கு வரவேற்பு கொடுக்குறாங்க அப்படின்னு எங்களுக்கு தெரிஞ்சு, ஸோ எல்லா பழைய ப்ராடக்டையும் பாரம்பரியமாக இருக்கிறது என்னென்ன இருக்கோ, இங்கே அது முக்கியமான விஷயம் என்னென்னா அது வந்து ஒரு நியூட்ரிஷன் ஃபேக்டர் உள்ளதாக இருக்கணும், சத்துள்ள உணவாக இருக்கணும். அதை நோக்கி தான் எங்கள் பயணம் எப்பவுமே ஆரம்பித்ததும் அதோட அதை அந்த நோக்கம்தான். இந்த வழி போகிறதும் அதோட நோக்கம்தான். ஸோ அப்போ சத்துள்ள உணவெல்லாம் நம்ம தேடி தேடி கொஞ்சம் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ட்ரெண்டியாக கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு மோட்டோவில் எப்பவுமே நடைபெற்றுட்ருக்கு. இயற்கை அன்னை வந்து தன்னுடைய லெபார்டரியில், இந்த வேர்ல்டு பெஸ்ட்டு லெபார்டரி பார்த்தீங்கன்னா இயற்கை அன்னை தான். அவங்க செஞ்ச ஒரு முன்னோர்கள் மூலமாக வந்த உணவு தான் இந்த பாரம்பரிய அரிசி. பாரம்பரிய அரிசியை பற்றி எங்களுக்கு நிறைய தெரிய வந்தது. அதில் உள்ள மகத்துவமோ, அதோட தனி ஒவ்வொரு அரிசிக்கும் ஒரு மருத்துவ குணம் இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கஸ்டமர்கிட்டேருந்து ஒரு ஒரு ஃபீட்பேக், பாசிட்டிவ் ஃபீட்பேக். இந்த அரிசி வந்து இதை சால்வ் பண்ணிச்சு, இந்த அரிசி கான்ஸ்டிபேஷனை சால்வ் பண்ணிச்சு, இந்த அரிசி ஸ்கின் அலர்ஜியை சால்வ் பண்ணிச்சு, இந்த அரிசி டயபெட்டிக்கை நல்லா ரெகுலேட் பண்ணுது. இந்த மாதிரி ஒரு அவங்க அவங்க சொல்கிற ஃபீட்பேக் வந்து நான் எங்கெங்கேயோ போய் பார்த்தேன், எனக்கு அது சரியாகலை. ஆனால் இந்த ஒரு அரிசியை ஒரு ரெண்டு மூணு நாள் சாப்பிடும்போது எனக்கு இது சால்வ் ஆகிட்டு மிகப்பெரிய சந்தோஷம். அப்போ நான் எல்லா இடத்துக்கும் இதை கொண்டு போகிறேன் அப்படின்ற ஃபீட்பேக்கு எங்களுக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. அப்போது இந்த பொக்கிஷத்தை நம்ம மக்கள் எடுத்து கொண்டு போகணும். இயற்கை அன்னை வந்து பல பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க லெபார்டரியில் பண்ண ஒரு பாரம்பரிய பொக்கிஷம் இந்த பாரம்பரிய அரிசி. அது வந்து இந்த இப்போ நடக்கிற எல்லா நோய்க்கும் நிவாரணியாக இருக்கிறது வந்து மிகச்சிறந்த உதாரணம். இயற்கை அன்னை முன்னாடியே கொடுத்துட்டாங்க எல்லாத்தையும். ஸோ நாங்கள் இந்த பாரம்பரிய அரிசியில் லட்டு பண்ணுறோம், முறுக்கு பண்ணுறோம், கஞ்சி மிக்ஸு, தோசை மிக்ஸு, புட்டு மிக்ஸு, அடை மிக்ஸு, இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு விதமான உணவுகளை வந்து நாங்கள் பாரம்பரிய அரிசியாக பண்ணுறோம். நாங்கள் நவ அரிசி கஞ்சி மிக்ஸுன்னு ஒன்று பண்ணுறோம். ஒன்பது விதமான பாரம்பரிய அரிசியில் மண்பானையில் வறுத்துட்டு அதை நொய்யாக உடைச்சி மக்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். இந்த கஞ்சி மிக்ஸில் தான் நான் சொன்ன இத்தனை ஹெல்த் பெனிஃபிட்ஸும் மக்கள் வந்து எங்களுக்கு ஃபீட்பேக்காக நாங்கள் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எப்படியாவது ஒரு மோடில் அதை எடுத்துக்கணும்னு நீங்கள் பார்க்குறோம், அதுதான் நோக்கம். எப்படியாவது நீங்கள் புட்டு தான் சாப்பிடுவீங்கன்னா புட்டாவே நாங்கள் கொடுக்க பார்க்குறோம். இல்லை எனக்கு தோசை தான் பிடிக்குன்னா நாங்கள் தோசையாக கொடுக்க பார்க்குறோம். இல்லை அடை அடையாக வேணும்னா அடையா, உப்புமாவாக வேணும்னா உப்புமாவா. ஸோ எப்படியாவது ஒரு மோடில் இந்த நல்லுணவை உணவில் கொண்டு வரணுன்றது தான் நோக்கம்.
சேவரிஸ் பார்த்தீங்கன்னா மரச்செக்கு கடலை எண்ணெய், மரச்செக்கு உங்களுக்கு வந்து சன்ஃப்ளவர் ஆயிலு, அப்புறம் மரச்செக்கு தேங்காய் எண்ணெய். இதில் தான் இந்த மூணு சேவரிஸும் அந்த வெரைட்டிக்கு ஏற்ற மாதிரி பண்ணுறோம். ஆயிலை வந்து என்றைக்குமே ரீயூஸ் பண்ணதில்லை. ஸோ ஒரு நாளைக்கு நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு பத்து லிட்டர் எடுக்கிறோன்னா அதில் சமைச்ச எண்ணெயை மறுபடியும் ரீயூஸ் பண்ண மாட்டோம். அதை நாங்கள் எங்கள் வீட்டுக்கு எடுத்துக்குவோம். எந்த இடத்துலையும் ப்ரிசர்வேட்டிவோ ஃப்ராக்ரன்ஸோ அடிட்டிவ்ஸோ வேறு எந்த விதமான ஒரு உணவு பதப்படுத்துதலுக்கு உண்டான எந்த விஷயமும் அதில் இருக்காது. நீங்கள் ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்ற ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான் எங்களுது. அதுக்குண்டான என்னென்னலாம் மெனக்கெடுதல் இருக்கோ அது எல்லாத்தையும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம். இப்போ நம்ம பார்த்த எல்லா ப்ராடக்டையும் நம்மளோட வெப்சைட்டும் புது வாட்ஸ்அப் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான மூணு விஷயங்களை மறக்காம பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க M S F, அதாவது Madras street food சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.